அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய ஐந்தாவது நாளான இன்று எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்தவனாக இன்றைக்கு சான்றோர் பாடசாலையினுடைய ஐந்தாவது வகுப்பிலே ஏன் இந்த கவலை என்ற தலைப்பின் கீழாக இப்ராஹிம் இப்னு ஈசா அவர்கள் கூறுகிறார்கள் ரஹிமஹுல்லா, நான் இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்களை விட நீண்ட நேரம் கவலையில் இருப்பவரை பார்த்ததே இல்லை. இன்னும் அவரை நான் புதிதாக ஒரு துன்பத்தில் சிக்கியவராக கருதியே தவிர பார்த்ததில்லை அப்படின்னு சொல்றார். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இமாம் அவர்கள் மறுமைக்காக வாழ்ந்த சான்றோர்களில் ஒருவராக இருந்தார். இவரை போன்று இவருடைய காலத்தில் வாழ்ந்த பலரை பற்றி இது போன்ற பல செய்திகளை நாம வரலாற்றில் படிக்கிறோம். வாலிபத்தில் பெரிய போர் வீரராக இருந்து அரசாங்கத்தில் பல பொறுப்புகளில் இருந்து பின்னர் மார்க்க கல்வியை படிப்பதில் பின்னர் மறுமையை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்வதிலையும் தனது வாழ்க்கையை கழித்தார்கள். உலகத்தை பற்றி மக்களுக்கு புரிய வச்சாங்க. மறுமையினுடைய அந்த நாளின் பக்கம் மக்களை கவனம் செலுத்த வைத்தார்கள். கல்வி திறமைகள் எல்லாம் இருந்தும் அரசாங்க பதவிகள் எல்லாம் விட்டுவிட்டு மறுமைக்கான அமல்களை செய்வதில் அவங்க ஈடுபட்டாங்க. மன்னர்களும் மந்திரிகளும் இமாமுக்கு செய்த மரியாதையோ கொடுத்த மதிப்போ சுப்ஹானல்லாஹ் மிக மிக அதிகம். ஆனால் அவர்களிடமிருந்து உலக லாபங்களையோ உலக வஸ்துக்களையோ இமாம் அவர்கள் பெற்றது கிடையாது. அவர்கள் இறந்தபோது அவர்களது வீட்டில் செல்வமோ பொருட்களோ எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண கயிற்று கட்டிலில் விரிப்பு எதுவும் இல்லாம படுத்திருந்தாங்க. இமாம் அவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்ததற்கு காரணம் மரணம் மற்றும் மறுமையை பற்றி அவர்கள் அறிந்தும் புரிந்தும் இருந்ததுதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நபி மொழியை சிந்தியுங்கள். யா உம்மத்த முஹம்மதின் வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலமு லதலிஹுக்கும் கலீலன் வலபக் யா உம்மத்த முஹம்மதின் வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலமு லதஹிக்தும் கலீலன் வலபக்கைத்தும் கசீரா. யா உம்மத்த முஹம்மதின் வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலமு லதஹிக்தும் கலீலன் வல பகைத்தும் கசீரா. முஹம்மதினுடைய உம்மத்தே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அறிவதை நீங்கள் அறிந்தால் குறைவாகவே சிரிப்பீர்கள், அதிகம் அழுதிருப்பீர்கள் அப்படின்னு வரக்கூடிய செய்தியை சஹீஹ் புகாரில் பார்க்கிறோம். அதே போல வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி லவ் தஅலமூன மா அலம் லபகைத்தும் கசீரன் வல தஹிக்தும் கலீலன். முஹம்மதுடைய உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நான் அறிவதை நீங்கள் அறிந்தால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள். சஹீஹ் புகாரியினுடைய இன்னொரு செய்தி, முதலாவது செய்தி ஆயிரத்தி நா ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு, இது ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு. சான்றோர்கள் நன்மைகளையும் நல்லறங்களையும் எல்லா நேரங்களிலையும் செய்து கொண்டே இருந்தார்கள். இப்படி செய்து கொண்டே இருந்தாலும் கவலைப்பட்டார்கள் அவர்கள். நாமோ நன்மைகளை குறைவாகத்தான் செய்கின்றோம், ஆனால் நமது பாவங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாம் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த கவலையும் இல்லாமல், மறுமையை பற்றிய அச்சம் இல்லாமல். ஆனால் பாருங்கள், அந்த இமாம்களுக்கு இருந்த அந்த கவலையும் அந்த மரணத்தை பற்றிய கவலையும் மறுமை பற்றிய பயமும் இன்று நமக்கு இருக்கிறதா என்றால் நமக்கு இல்லை. விசாரணை நாளை பற்றிய பயமும் நமக்கு இல்லை. யா அல்லாஹ், எங்கள் இந்த லட்சிய அலட்சியத்திலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. மறுமையினுடைய அமல்களில் எங்களை அதிகம் அதிகம் ஈடுபடுத்துவாயாக. மறுமையினுடைய வெற்றியை எங்களுக்கு தருவாயாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.